தமிழரசு ஆஹா தமிழரசு எழுந்தாச்சு எழுந்துட்டாரு டிரெஸ் போடுறாரு இதுல எந்த டிரெஸ் போடுறீங்க முதலாளி வணக்கம் நான் கௌசல்யா ரகபதி. இரண்டாவது மாமா மனைவி மணிமேகலை கஜபதி உங்க மூணாவது மாமா மனைவி

முடிஞ்சு நீங்க சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிக்கோங்க இல்லை நேரத்துக்கு டிஃபன் தெரியல அமெரிக்காவில நடக்கும்போது குளிக்கிறாங்க ஓடும் போது ட்ரெஸ் பண்றாங்க இது காரணம் போகும்போது ஷாப் பண்றாங்க அப்பேர் போட்டால் அவருக்கு கோலம் வராதா சாரி தம்பி இது இந்த தம்பி தம்பி எல்லாம் உன்னாலதா ஐயா ஆஹ் ஆஹ் வண்டியா ரெடியா இருக்கு ஆய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன் வண்டியை மாத்தேன் ஓ அந்த ஒண்டே போட்டாங்கய்யா அமெரிக்காவிலே சாவி போடாமலே ஸ்டார்ட் ஆகுது இங்க சாவி போட்டு ஸ்டார்ட் ஆமாட்டேங்குது ஐயா சைக்கிள்லயே போகலாம் போல ஏய் தம்பிக்கு நம்ம சுத்தி சுத்தி நம்ம எஸ்டேட் அவருடைய சொத்தெல்லாம் எஸ்டாட்டு வண்டி ட்ரிப் டங்கு வண்டியிருந்து நிக்க சொன்னாரு இறங்கினாரு ஆ

முகமெல்லாம் அப்படியே முத்து முத்தா விரைவில் உடையணும் சார் அது பூவா அப்படியே பூமியில கொட்டணும் சார் அப்பதான் சார் கல்லு சாப்பிட்டாலும் ஜீர்ணம் ஆயிடும் முள்ளு மேல படுத்தாலும் தூக்கம் வந்துடும் உங்க மாதிரி தகல் பாஜி உழைக்க நடத்தினா சார் பச்சை தண்ணி சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாது பட்டு மெத்தில தூங்கினாலும் தூக்கம் வராது என்ன விட்டுடுங்க சார் நீ சொல்றதெல்லாம் சரிதான் ஆனா அமெரிக்கால இருந்து திரும்பி வர போறவன் நிரந்தரமா திரும்பி வர போறது இல்லை ஏன்னா அவன் சின்ன வயசுலயே செத்துட்டான் அதனால அவனுடைய அம்மா எங்க கூட பிறந்தவன்

அப்படி நீ இப்ப இருக்காங்க நேரம் வர போது நாங்களே கூப்பிட்டு போறோம் சரி உங்களால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பிழைச்சுக்கிட்டு இருக்கு உங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட்டு அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க ஆனா நீங்கோட இல்ல நீங்க சீக்கிரமா சுயநினைவோட திரும்பி வந்து இங்க நடக்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா தமிழ் அரசுங்களா என்னது என்ன சார் இருபது வருஷம் கழிச்சு பாக்க போறாரு எப்படி இருக்கீங்க எப்படி வளர்ந்துருக்கீங்க அவர் அது சரி சார்

Mr. let me first introduce myself. I am Balasubramanyam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary colleague in an ordinary factory. <laughs> Through his hard work, sincerity and dedication, he became very rich and owned his entire property. Bloody Indian. When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property. You know, yeah, you know, certain man, sir, this line making, but And very so difficult, it's making, and very, and very bad, but it's, it's, it's very, very qualified, and it is not and we have to make very, worries. and resolve As lawyers, do sit down. Oh, my God! Nice English, American speech language, top in America. Yes. இந்த செக் புக்ல கொஞ்சம் கையுத்து போறீங்களா செக்கா ஆமா தேர்ட்டி லேக்ஸ் பிப்டி தௌசண்ட் ருபீஸ் வேணாங்க நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன் முப்பது லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய்கள் இதெல்லாம் எதுக்கு பணத்தையே கையில தொடாம வளர்ந்துட்டீங்க உங்களுக்கு இப்படி இதெல்லாம் தெரியும் இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பள பணம் கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இருபது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எலக்ட்ரிசிட்டி பில்லு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் டெலிஃபோன் பில்லு மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் பெட்ரோல் செலவு நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் மற்ற இதர செலவுகள் எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் சார் அப்புறம் எழுபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு முப்பத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு

எனக்கு ஒத்து கிடக்குது நான் வேணா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இல்ல வேணா நீங்க பேர் ரெடி பண்ணீங்க நான் வந்துடுறேன் சரி இல்ல பாத்ரூம் பெருசா இருக்கேன்னு சொன்னேன் ஏங்க அவர்தான் இங்கிலீஷ்ல பேசினார்ல என்ன மாதிரி யா யான்னு சொல்லி சமாளிக்க வேண்டியது உங்களை யார் தமிழ்ல பேச சொன்னது அவர் ஓடிட்டாரு அவர் பேசுன இங்கிலீஷ் எனக்கு புரியலையா அமெரிக்கா இங்கிலீஷ் என்னைக்குங்க நமக்கு புரிஞ்சிருக்கு இப்ப இங்கிலீஷ் படத்துக்கு போறோம் எல்லாரும் சிரிக்கும் போது நம்ம சிரிக்கிறது இல்லையா எல்லாரும் கை தட்டும் போது நம்ம கை தட்டுறது இல்லையா எல்லாரும் வெளியில வரும்போது நம்ம வெளியில வரது இல்லையா அது மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியது நீங்க பேசுன தமிழ் அவரை எட்டனா கக்கூஸ் போட வச்சிருச்சு ஒண்ணு அய்யோ காதலாம எங்க பாருங்க இப்படா வாங்க எப்போ இல்ல வாங்க

ஒரு நாளில் வரேன்னு சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு வரையப்பா உன்னை பார்க்காம உங்கள் அக்காவும் நாங்களும் குடித்து போயிட்டோம் நாங்களும் சொல்லாத தினமும் நாடகம் தானா ஏகப்பட்ட சில்ற போல இருக்குது கஸ்ட ஷோக்காகுது அவங்களே கொடுத்தாங்க நீ ஏன்னு அய்யய்யோ ஆ அப்படியா என்னக்கா என்ன அக்கா ஒரு நல்ல வேஷத்துல நினைக்க போய் ஒரு தப்பான வேஷத்துல மாட்ட பார்த்தேன் என்னப்பா சொல்ற மாமா நம்ம தான் செஞ்சு அரிச்சந்த வேஷம் போட்டு நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தா அங்க ஒருத்த என்ன பார்த்து உனக்கு அருமையான வேஷம் தர என் கூட வான்னு கூட்டிட்டு போய் ஒரு தப்பான வேஷத்துல மாட்ட பார்த்தா அம்மா உங்க யாரு எந்த ஊரு எதுக்காக உன்ன வேஷம் போட சொன்னாங்க அது ஏன் கேக்குறீங்க இதே ஊர் தான் ஐயோ அப்படினா உங்க உன்ன தேடிட்டு இங்க வந்துருவாங்களே பிறந்த இடம் தேதி அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு நடக்க போவாங்க ஐயா தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாதீங்க என்னங்க பேசாம நீங்க வேலை பாக்குற மேட்டுப்பாளையம் கம்பெனில இவனுக்கு ஒரு வேலையை போட்டு குடுத்துருங்க கொடுத்துருவேன் ஆனா இவன் குடத்துக்கு அது ஒத்து வராது அது மட்டும் இல்ல இந்த சூப்பர்வைசர் மச்சனனுக்கு வேலை வாங்கி குடுத்தறான்னு இவனுங்களே திட்டுவானுங்க தம்பி நீ கவலைப்படாத என் கூட வா அதே கம்பெனியில தினக்கூலிக்கு நான் உன்ன கூட்டிகிட்டு போறேன் செவய் என்ன சொல்றான்னு பாப்போம் நானூத்தி தொண்ணூறு இன்னும் இன்னும் கம்பி முன்னூத்தி எண்பது இன்னும் கம்பி முன்னூத்தி ரொம்ப ஜாஸ்தி

நான் உனக்கு பில்ல போட்டு வரேன் என்னையா லேடிஸ் உண்மை இருக்காரு அது ஒரு ஜெட்டி கன்ஃபியூஷன் குட்டி கன்ஃபியூஷன் ஒரு பொண்ணு பாத்துட்டா

அந்த புடவைய விட இந்த வேட்டி ரொம்ப பிரமாதமா இருப்பா அக்காவை விட இல்ல இல்ல குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சுப்பா இருக்குடா உனக்கு இல்லாதடா உட்காரு உன்னை கொண்டு வந்திருக்கே பாரு பாத்தா அப்படியே வந்து அப்படியே அசந்து போயிடுவா என்ன அம்மா பெருசாயிட்டு துணி மாதிரி போச்ச என்ன அம்மா என்ன மட்டும் என்ன ஆக்கிட்டீங்களே என்ன அம்மா ஹம் கவலைப்படாத பேரு எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு நான் வாங்கின அதே துணியை கொண்டு வந்து உங்க கிட்ட சேர்த்துறேன். டிமலா? தேடி யாரோ வந்திருக்காங்க. என்ன பாக்க வந்திருக்கங்களா? யாரா இருக்கும்? அம்மா மாதிரியே தெரியுது. இல்ல. நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி ஒரு உறவு ஏற்படும் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்ல என்ன மாதிரி உறவு இந்த மாதிரி ஓ அது முதல்ல உறவு ஏ அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்ச உங்க துணியை கொண்டு போய் காமிச்ச பில்லை வெச்சிட்டு உங்க அட்ரஸ் சொல்லிட்ட ஐயோ ஃபர்ஸ்ட் இத கூட ஓகே இந்த பில்ல ஐடியா எனக்கு வராம போச்சே யோ ஏதோ சுத்தி நான் இத பாருங்க உங்க குழந்தை

ஒரு துணி எடுத்து சார் நான் இந்த கடை முதலாளி வணக்கம் வணக்கம் உங்களுக்காக துணி எடுத்து போடுற வேலையெல்லாம் பாக்குறேன் ஒரே ஒரு துணி எடுத்துங்க சார் என் துணி எனக்கு வேணும்

என்ன என்ன பார்த்து அப்படியே தெரியுது அப்படி என்ன வேலை செய்யற கூலி டோக்கன் நம்பர் செவன் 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 திரிபிள் செவன் லக்கி நம்பர் வீட்டுல ஆあ பேங்கர் அவர் அடிக்காதீங்க பாதியா இதுல இதோ அடிச்ச உடனே எப்படி துடிச்சு போறமா பாத்தியா இப்படி குடிச்சிட்டு வந்து ஏசித்து வந்து பண்றீங்க உங்க பாரி சலாம் ஆம்பளைங்களால எல்லா ஆம்பளும் குடுப்பாயா இனிமே குறிய மாட்டேன் பொண்டாடி அறிய மாட்டேன் பச்ச ஆ அங்க வேலைக்கு வச்சி தூக்கி விட்டான் கம்பெனில வேலை செய்யற அத்தனை பெரிய வேலை செய்ய விடாம சந்தைய போட்டு என் ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ண உன்ன டிஸ்மிஸ் பண்றேன் சார் நா ததிங் கெட் அப் சாரி சார்

மறுபடி வேற வாங்கி கொடுத்துருக்கு வந்தே சொல்லல அழகு அப்பப்ப புத்தி மாதிரி ஹலோ வகில் சாரா ஆ சொல்லுங்க சரி சரி என்னவா ஓடி போன தமிழரசனை பத்தி தகவல் தெரிஞ்சதா இன்னும் முப்பது நாளுக்குள்ள தகவல் சொல்லல இந்த சொத்து பூரா கவர்மெண்ட் போய் சேர்ந்துருமா கிழிஞ்சு ஹவுசிங் போர்டு விடுதான் நமக்கு சும்மா இருங்கண்ணா ஏன்னா ஏதோ எக்ஸிபிஷன் நடத்துற புடிச்சேன்னு சொன்னீங்க விசாரிக்க சொன்ன விசாரிச்சியா அண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு நாடகம்னு நூத்தி நாப்பது நாடகம் போட்டிருக்காங்க இதுல ஆயிரத்தி அறநூறு பேர் நடிச்சிருக்காங்க அதுல ஹரிச்சந்திரா நாடகம் மட்டும் நாற்பத்தஞ்சு ட்ரூப் போட்டிருக்காங்க இதுல யாரு என்னன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்வேன் ஹவுசிங் போர்டு வீடுன்னு நினைச்சேன் சந்தேகமே இல்ல நமக்கு குடிசை மாத்திய வரைய வீடுதான் நாலு நாளா இருந்திருக்கா அவன்கிட்ட விலாசம் கூட கேட்காம எப்படியா இருந்தா அவன் நடிச்சது ஹரிச்சந்திர விஷயத்துல அவன்கிட்ட நம்ம பொய்யை பித்திரா எல்லாம் சொல்லாம உங்ககிட்ட கூட்டு வந்தேன் நீங்க அவ்வளவு பெருசா இன்டர்வியூ பண்ணி புத்திசாலியாமா விசாரிப்பீங்கன்னு பார்த்தா என்னைய திருப்பி கேக்குறீங்க நீ எல்லா விவரமும் கேட்டு தெரிஞ்சுதான் கூட்டி வந்திருப்பானே நாங்க எதுவும் கேட்காம விட்டோம் சுத்தம் அவனுக்கு நம்ம அக்கா புருஷன் முக ஓரளவுக்கு இருந்துறனால தான் நானே ஏத்துக்கிட்டேன் என்னப்பா இந்த நேரத்துல வந்தீங்க என்ன விஷயம்? எனக்கு கல்யாணம் ஒரு கல்யாணமா சொல்லவே இல்லையா அதே கல்யாண பத்திரம் அடிச்சிட்டுச் சொல்லலானே தான் ஏ கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே

ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி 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 அண்ணே அண்ணி நீங்க தான் என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்கம்

என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் போட்டாததுலயும் தப்பு இல்ல சரின்னு சொன்ன பாரு நான் போட போற உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்ட